ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, நீ விரும்பி எதிர்பார்க்கும் உன்னுடைய நபர் எங்கு இருந்தாலும் உன்னை தேடி வர நான் சொல்வதை மட்டும் செய் தங்கமே. ஏனென்றால் எதையும் மாற்றும் சக்தி உடையவன் நான். உன் வாழ்வின் தலைவிதியை நான் உனக்காக நல்ல முறையில் திருத்தி எழுதி விட்டேன் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் பதினாறு செல்வங்களும் வளமும் மகிழ்ச்சியும் நிரம்பி பெரு வாழ்வை நீ அனுபவிப்பாய். நான் சொல்வது எல்லாம் உண்மை. என் வார்த்தைகளில் நம்பிக்கை வைத்தால் உன் வாழ்வு உயர்வு, அமைதி மற்றும் செழிப்புடன் நிரம்பும். இதுவே என் சத்திய வாக்கு தங்கமே. உன்னோடு என் அருள் எப்போதும் இருக்கின்றது. வேண்டியது கிடைக்குமா கிடைக்காதா என நீ குழப்பம் அடைய வேண்டாம் தங்கமே. நான் தருவேனா தர மாட்டேனா என்று சந்தேகப்படாதே. என்னுடைய அருளில் உறுதியுடன் நம்பிக்கை வைத்து இரு. சரியான காலத்தை அறிந்து உனக்கு உகந்த தருணத்தில் நான் கருணையோடு அனைத்தையும் தருவேன். நீ கண் கலங்கி வலியால் தவிக்கும் போது எல்லாம் உள்ளத்திற்கு ஆறுதலாக ஒலிக்கும் மந்திரம் யான் இருக்க பயமேன். அந்த ஒரு நம்பிக்கை சொல் போதுமானது தங்கமே. அது உனக்கு துணிவும் அமைதியும் தரும். பயத்தை நீக்கி தைரியத்தை ஊட்டும். நீ விரும்புகின்ற நபர் உன்னை தேடி வர இந்த மந்திரத்தை மூன்று முறை உச்சரித்து கொண்டே இரு. நீ விரும்பியவரை மனதார நேசித்து அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே இரு தங்கமே. நிச்சயம் அவர் தானாகவே எங்கு இருந்தாலும் உன்னை தேடி வருவார். ஏனென்றால் உன்னுடைய வேண்டுதல்கள் என்னிடம் கேட்கப்பட்டு விட்டது. இந்த நொடி வரை உன் வாழ்க்கை துன்பங்களால் நிரம்பி இருந்தாலும் இனி வரும் காலம் முற்றிலும் மாறப்போகின்றது. அந்த துன்பங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்து இனிமையான தருணங்கள் உனக்காகவே காத்து இருக்கின்றன தங்கமே. நான் எப்போதும் உன்னுடன் இருக்கின்றேன். என்னுடைய அருள் உன்னை சுற்றி பாதுகாப்பாய் நிற்கின்றது. ஆகையால் இனி நீ கவலைப்பட வேண்டியது இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். மகிழ்ச்சியும் வளமும் உன்னை தேடி வரும். உன் எதிர்காலம் இனி ஒளிமயமாகும். உன்னவருடனே நீ விரும்பி சேர்ந்து வாழ்வாய். என்னுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக என்னுடைய அருளோடு இருக்கும். ஓம் முருகா.